அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் நீதி கதை பாடல்களிலிருந்து முன்யோசனை என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். ஒரு குளத்துல ரெண்டு தவளை வாழ்ந்துட்டு இருந்துதான். அதுங்க அந்த குளத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது கடுமையான வெயில் வறட்சியினால் குளத்துல இருக்கிற தண்ணியெலாம் வற்றி போச்சு. இந்த குளத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி போச்சுன்றதுனால ரெண்டு தவளைகளும் சரி நாம் வேறு இடம் தேடி போகலாம் அப்படின்னு தேடி போயிட்டே இருந்துதான். தேடி போயிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு கிணறு இருந்துதான். அந்த கிணத்துல நிறைய தண்ணி இருந்துதான். இந்த நிறைய தண்ணியை பார்த்தோன்னே, ஆஹா எவ்வளோ நிறைய தண்ணி இருக்குது, பேசாமல் நம்ம இந்த கிணத்துலையே குதித்து வாழ்ந்துடலாமே, ரொம்ப நாள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு தவளை சொல்லிச்சான். உடனே இன்னொரு தவளை சொல்லிச்சான், இரு இரு அவசரப்படாத, குளத்துல தண்ணி வற்றி போச்சு, நாம் அங்கேருந்து வேறு இடம் தேடி போயிட்டுருக்குறோம். இந்த கிணத்துல தண்ணி வற்றி போய் நம்ம ஆழத்துக்கு போயிட்டோம்னா இங்கேருந்து மேலே வரக்கூடிய தெம்பு நமக்கு இருக்குதா? அந்த கிணத்துலேருந்து ஆழத்துலேருந்து தப்பிச்செல்லாம் வர முடியாது, நாம் வேறு ஒரு நல்ல இடமா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தவளை சொல்லிச்சான். பார்த்தீங்களாங்க எப்படி இந்த தவளை முன் யோசனையோடு இருக்குன்ட்டு. அதுக்கு தாங்க எந்த ஒரு பிளா விஷயம் செஞ்சாலும் பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடாது, பிளான் பண்ணி தான் பண்ணணும்.